மாநிலங்களின் உரிமைகளை பாதுகாக்க மத்திய மாநில அரசுகளின் உறவுகளை மேம்படுத்த ஓய்வு பெற்ற நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையில் குழு அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார்.
ஓ, குரலி வித்தையா?
ஐயா, இவன் பேர் மைக்கேல் ஜாக்சன். அவன் மேடை மேல் ஆடுவான். இவன்
இன்று முதல் சுயாட்சி நாயகன், தமிழ் நாயகன் என்று அழைக்கப்படுவார் என்று திமுக உடன்பிறப்பெல்லாம் சில்லறையை சிதறவிட்டு புலங்காயுதம் அடைந்து கொண்டிருக்காங்க. அறிஞர் அண்ணாதுரையுடைய கொள்கை முழக்கம் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. ஒவ்வொரு மாநிலங்களும் கடைபிடிக்க வேண்டிய கோட்பாடு. ஐயா கலைஞர் கருணாநிதி முதலமைச்சர் இருக்கும்போது இதே போல ஒரு புழுவை சாரி இதே போல ஒரு குழுவை ராஜ மன்னார் தலைமையில போட்டார்.
நானும் எங்க அப்பா மாதிரியே டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். உங்க அப்பா டாக்டரா? அவரும் ஆசைப்பட்டார்.
ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மாநில சுயாட்சி குறித்து தீர்மானம் நிறைவேற்றாம குழுவை போடாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு?
கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த திராவிட மாடல் திமுக அரசும் அதனுடைய முதலமைச்சரான ஐயா மு க ஸ்டாலின் அவர்களும் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்?
பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக. இந்த பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது அப்பொழுது திமுக இந்த மாநில சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை எழுந்திருக்காது.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது, நல்லா அது இப்ப புரியுது.
தேர்தல் வரப்போகுது, அதுக்காக ஒரு விளம்பரம் வேணும். இங்க
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
இப்ப வந்து இது மாநில தன்னாட்சிக்கு தீர்மானம்ங்கிறது எங்களெல்லாம் என்னவா நீங்க கருதிக்கிட்டு வேலை செய்றீங்க? எப்படி நினைச்சிருக்கீங்க எங்களை? சுத்த பைத்தியக்கார பயிர மக்கவங்க.
மாநிலங்களின் நியாயமான உரிமைகளை பாதுகாக்கவும் ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையேயான உறவுகளை மேம்படுத்திடவும் பரிந்துரைகளை வழங்க உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையில் உயர்மட்ட குழுவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமைத்துள்ளார்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
தேர்தல் வரப்போகுது, அதுக்காக ஒரு விளம்பரம் வேணும். இங்க
ஏய், எனக்கே விபூதி அடிக்கலாம் பார்த்தல நீ?
பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக மத்திய அமைச்சரவையில் இந்திய ஒன்றிய ஆட்சி அவையில் இருந்த ஒரு கட்சி, ஒரு மாநில கட்சி திமுக தான். அன்னைக்கெல்லாம் இந்த மாநில தன்னாட்சியை கேட்டு பெறாது. இந்த கல்வி உரிமை பறிபோனதப்போ இங்கே பதவியில் இருந்தது யாரு? நீங்கள்.
ஐயா கருணாநிதி தீர்மானம் போட்டுட்டார். அதுக்கப்புறம் அதை நிறைவேற்றுவதற்கு ஒன்றியத்தில் ஆட்சியில் இருந்த காங்கிரசிற்கு எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்தார்? ஒண்ணுமே கிடையாது.
என்ன சவுண்ட் விடுறாரு பாரு. நாலு நாள்ல பணம் வரல, உன்னை உயிரோட விட மாட்டேன்.
சத்தியமா வந்துரு தெய்வமே. போ.
தான் ஊழல் செய்து சேர்த்து வைத்திருக்கின்ற கோடிக்கணக்கான சொத்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக தமிழ்நாட்டின் உரிமைகளை அடமானம் வைத்தவர் ஐயா கருணாநிதி.
ஆனா ஐயோ, வல்லவராயரே, நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும்.
அடச்சி அடுத்தே விட்டான் ஐயா, வாருங்கள்.
தமிழ்நாட்டை தாண்டி இந்த திராவிட நாடு அப்படிங்கிற சித்தாந்தத்தை ஐயா ஈவேராவோ அண்ணா அவர்களோ ஒரு இன்ச்சு வடக்கு நோக்கி நகர்த்தவே கிடையாது.
இப்படி அடி, அப்படி தாண்டு, மலையை தாண்டு, மட்டையை தாண்டு, இந்த மாதிரி இந்த குச்சியை தாண்டு, தாண்டா ராமா, தாண்டா ராமா, தாண்டிக்க.
தமிழ்நாட்டை தாண்டி இந்த திராவிட நாடு அப்படிங்கிற சித்தாந்தத்தை ஐயா ஈவேராவோ அண்ணா அவர்களோ ஒரு இன்ச்சு வடக்கு நோக்கி நகர்த்தவே கிடையாது.
என்னடா புத்தலாட்டம் அது? ஏண்டா
தமிழ்நாட்டை தாண்டி இந்த திராவிட நாடு அப்படிங்கிற சித்தாந்தத்தை ஐயா ஈவேராவோ அண்ணா அவர்களோ ஒரு இன்ச்சு வடக்கு நோக்கி நகர்த்தவே கிடையாது.
ஐயா, பூரா அக்கக்கா கலந்து உருண்டு ஓடிக்கிட்டு இதை போய் பதினஞ்சாயிரங்கிற.
ஆனா அன்றைக்கு மொத்தத்தையும் கெடுத்து விட்டது ஈவேராவும் அண்ணாவும்.
தம்பி லாரி போயிடுச்சா?
இருக்கியா?
போவோமா?
ஆனா அன்றைக்கு மொத்தத்தையும் கெடுத்து விட்டது ஈவேராவும் அண்ணாவும்.
சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இப்ப நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுறேங்கிறீங்க, கொண்டு வரும்போது பேசாம இருந்தீங்க.
திமுக தோன்றி கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ தமிழில் அரசாணை வெளியிடப்படுமா? தமிழில் அமைச்சர்கள் கையெழுத்து போடணுமா?
ஆஹா, முப்பது வருஷத்துக்கு முன்னால கல்யாணம் ஆக வேண்டியவ இன்னும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கான். இந்த லட்சணத்துல நான் அவளை கெடுத்து விட்டனா?
உங்களுடைய பள்ளிக்கூடங்களுக்கு சன்சைன்னு பேர் வைப்பீங்க, எஸ்ஏஎன் அகாடமின்னு பேர் வைப்பீங்க, அஞ்சுகம் பிக்சர்ஸ்னு பேர் வைப்பீங்க, சன் பிக்சர்ஸ்னு பேர் வைப்பீங்க. ஆனா தமிழ்ல அரசாணை வெளியிடுவாராம்.
அழகேஸ், அது அப்பா அம்மா வச்ச பேரு, நான் வச்சுக்கிட்டது ஆல்கேட்ஸ்.
அல்கேஸா?
ஏன் பில் கேட்ஸ் இருக்கும்போது ஆல்கேட்ஸ் இருக்க கூடாதா?
முதல்ல நீயே இருக்க கூடாது.
உங்களுடைய பள்ளிக்கூடங்களுக்கு சன்சைன்னு பேர் வைப்பீங்க, எஸ்ஏஎன் அகாடமின்னு பேர் வைப்பீங்க, அஞ்சுகம் பிக்சர்ஸ்னு பேர் வைப்பீங்க, சன் பிக்சர்ஸ்னு பேர் வைப்பீங்க. ஆனா தமிழ்ல அரசாணை வெளியிடுவாராம்.
My name is I thousand. நான் குடிக்கிற பீரு ஃபைவ் தௌசண்ட். நான் வந்த காரு மாருதி தௌசண்ட்.
உங்களுடைய பள்ளிக்கூடங்களுக்கு சன்சைன்னு பேர் வைப்பீங்க, எஸ்ஏஎன் அகாடமின்னு பேர் வைப்பீங்க, அஞ்சுகம் பிக்சர்ஸ்னு பேர் வைப்பீங்க, சன் பிக்சர்ஸ்னு பேர் வைப்பீங்க. ஆனா தமிழ்ல அரசாணை வெளியிடுவாராம்.
என்னடா சொல்றான்? யார் நீன்னு கேக்குறான். அவ யாருன்னு கேக்குறா? Who are you? I am English man. I am Tamil man.
ஏன் அப்படின்னா கடந்த நான்காண்டு கால திமுக ஆட்சியில பல அதிருப்திகளுக்கு மக்கள் ஆளாகி இருக்கிறாங்க.
ஜனங்க உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. நான் ஒண்ணுமே பண்ணலையாடா. அதானுங்க, ஏதாவது பண்ணா தானே போடுவாங்க. நீங்க தான் ஒண்ணுமே பண்றது இல்லையே.
ஏன் அப்படின்னா கடந்த நான்காண்டு கால திமுக ஆட்சியில பல அதிருப்திகளுக்கு மக்கள் ஆளாகி இருக்கிறாங்க.
ஏங்க அப்போ தொகுதிக்கு ஒண்ணும் நல்லது பண்ண மாட்டீங்களா?
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? தொகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்?
இந்த ஆட்சி மேலையும் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் மேலையும் கடுமையான கோபத்துல இருக்கிறாங்க.
ஐயோ, ஊர் ஒண்ணு புரிந்தாயப்பா.
இந்த ஆட்சி மேலையும் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் மேலையும் கடுமையான கோபத்துல இருக்கிறாங்க.
தெலுங்குல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பேரு பெத்த பேரு தாக நீள் லேதுன்னு சொல்லுவாங்க.
இவருடைய தாய்மொழி தெலுங்குதான் என்பதை நானும் அடித்துக் கூறுகிறேன். தேவுடாவா?
சரி, மாநில சுயாட்சி குழு போட்டிருக்காங்களே, இது தமிழ்நாட்டுக்கான சுயாட்சி குழுவான்னு பார்த்தா அதுல நாகநாதனை தவிர ரெண்டு பேரும் தமிழர் கிடையாது.
வெளிநாட்டு வியாபாரத்தை நம்மூரில் அனுமதித்ததால் இன்று முதல் நீ திறந்த வீட்டில் நுழையவிட்ட புலிகேசி என எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படும்.
தமிழ்நாட்டிற்கு மாநில சுயாட்சியை வகுப்பதற்காக நீங்க ஒரு குழுவை போட்டு இருக்கிறீங்க. அந்த குழுவின் தலைவர் வந்து ஒரு மலையாளி, துணைத் தலைவர் வந்து ஒரு கன்னடர். இது
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஒருத்தர் மலையாளி, இன்னொருத்தர் ஷெட்டி. என் தமிழ்நாட்டுல யாருமே இல்லையா?
விழுப்புரம்
விழுப்புரம் விழுப்புரம் விழுப்புரம் வாய் விழுப்புரம் வாயில வரல, நீ விழுப்புரம் மணியே எந்த எந்த ஊர்?
ஒருத்தர் மலையாளி, இன்னொருத்தர் ஷெட்டி. என் தமிழ்நாட்டுல யாருமே இல்லையா?
பரவாயில்லையா? என்னடா அப்படி இருக்கீங்க? பேரை தமிழன் வச்சுக்கிட்டு டெல்லியில இருந்து
சார் சார் கம்பெனி பேரு தமிழன் சார்.
ஒருவேளை திராவிட நாடுல வந்துருமோ அது? இந்த ஷெட்டி குரியன் அப்படிலாம் திராவிட நாடுல வந்துரும் போல இருக்கு. இந்த மலையை உடைக்கிறது கூட திராவிட நாடுல வந்துரும்.
கனவா கனவுல பாட்டா? பாட்டுல யாரு? திரிசாவா? எப்படி தாத்தா கண்டுபிடி?
ஒருவேளை திராவிட நாடுல வந்துருமோ அது? இந்த ஷெட்டி குரியன் அப்படிலாம் திராவிட நாடுல வந்துரும் போல இருக்கு. இந்த மலையை உடைக்கிறது கூட திராவிட நாடுல வந்துரும். இப்ப
நிம்மதியா போயிருக்க பழச கிளப்பி விடுறாங்க.
அதான்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல முதல் முறையா தீர்மானம் போட்டீங்கல்ல? ஆமா. எத்தனை வருஷம் ஆச்சு? ஏன் இத்தனை ஆண்டுகள்ல இந்த மாநில சுயாட்சியை உங்களால கொண்டு வர முடியல?
அம்புட்டியும் கேக்குறான்.
அல்லது வாஜ்பாய் மன்மோகன் சிங் ஆட்சி காலகட்டத்திலோ இந்த மாநில சுயாட்சி தொடர்பான சட்ட திட்டங்களை நிறைவேற்றி இருந்தால் இன்னைக்கு உங்களுக்கு இந்த நிலைமையே வந்திருக்காதே. அன்னைக்கு
அட, இது நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட செட்டப் தானே. உனக்கு நான் ஏதாவது செய்யணுமே, இந்தா இதை வச்சுக்கோ.
அல்லது வாஜ்பாய் மன்மோகன் சிங் ஆட்சி காலகட்டத்திலோ இந்த மாநில சுயாட்சி தொடர்பான சட்ட திட்டங்களை நிறைவேற்றி இருந்தால் இன்னைக்கு உங்களுக்கு இந்த நிலைமையே வந்திருக்காதே. அன்னைக்கு
என்ன சொல்றதா நான் சொல்றது? கண்டு விட்டாளையா, சூட்சமத்தை கண்டு விட்டாளே.
அல்லது வாஜ்பாய் மன்மோகன் சிங் ஆட்சி காலகட்டத்திலோ இந்த மாநில சுயாட்சி தொடர்பான சட்ட திட்டங்களை நிறைவேற்றி இருந்தால் இன்னைக்கு உங்களுக்கு இந்த நிலைமையே வந்திருக்காதே. அன்னைக்கு
யார மூத்திரத்தை குடிக்க சொல்ற? உன்னதான் உன்னதான் குடிக்க சொல்றேன். என்ன தானா?
ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாநிலத்திலையும் இவருடைய ஆட்சி, மத்தியிலையும் திமுக அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் கூட்டாட்சி. அந்த காலகட்டத்திலேயாவது கொண்டு வந்து மாநில சுயாட்சி நிறைவேற்றிக்கலாம்ல.
ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாநிலத்திலையும் இவருடைய ஆட்சி, மத்தியிலையும் திமுக அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் கூட்டாட்சி. அந்த காலகட்டத்திலேயாவது கொண்டு வந்து மாநில சுயாட்சி நிறைவேற்றிக்கலாம்ல.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாநிலத்திலையும் இவருடைய ஆட்சி, மத்தியிலையும் திமுக அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் கூட்டாட்சி. அந்த காலகட்டத்திலேயாவது கொண்டு வந்து மாநில சுயாட்சி நிறைவேற்றிக்கலாம்ல.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இப்ப மாநில தன்னாட்சி யார்கிட்ட கேட்குறீங்க? பிஜேபி அரசு கிட்ட. அது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே தவறுன்னு பேசுது.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
இப்ப மாநில தன்னாட்சி யார்கிட்ட கேட்குறீங்க? பிஜேபி அரசு கிட்ட. அது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே தவறுன்னு பேசுது.
லூசுனா இப்படி இருக்க கூடாது, எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி.
இப்ப மாநில தன்னாட்சி யார்கிட்ட கேட்குறீங்க? பிஜேபி அரசு கிட்ட. அது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே தவறுன்னு பேசுது.
அது வரலையும் இந்த கடை எனக்கு தான் சொந்தம். எவனா வந்தா வெட்டுவேன் வெட்டுவேன்.
எது வெட்டு? யார வெட்டுவ? வட்டிக்கு வாங்கி பணம் போட்டே வெட்டு வண்டியா?
இந்த தீர்மானத்தால மாநில தன்னாட்சி வந்துடும். இதை கொடுத்துட்டு போயிடுவாங்க.
டேய் முட்டை, நீ கேள்ற என்னன்னு.
என்னது நான் கேக்குறதா? போட்டா என் தூணு. டேய் நல்ல இல்ல.
இந்த தீர்மானத்தால மாநில தன்னாட்சி வந்துடும். இதை கொடுத்துட்டு போயிடுவாங்க.
வரும் தம்பி, ஆனா வராது.
என்னடா இது ஓவரா இழுக்கிற? மோதிர கீழே குத்தவா?
அண்ணே ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே.
அப்படியா? போடா.